ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பு பார்க்க போகிறோம். ஒரு ஆட்டோட கால் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சனையும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளேயே கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஒரு மூணு வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை ஃபுல்லாக உள்ளக்க போட்டுக்கோங்க. ஆட்டுக்காலை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கால் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட பொடிகள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சீரக பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி இந்த காலில் போட்டுக்கோங்க. இந்த மசாலாவும் காலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு கலர் கிளறி விட்டுருக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு மூன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இது மேலே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.